எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கு இல்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரகத்தை வச்சு ஒரு தேநீர் தயாரிக்க போகிறோம். அது செரிமான பிரச்சனைக்கெல்லாம் நல்லது. அதை எப்படி செய்கிறது அப்படின்றத பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் இரண்டு தான். சீரகம், Cumin seed, water, தண்ணி. இதுதான் தேவையான பொருட்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். வச்சுட்டு சட்டி வச்சுருக்கோம். சட்டி காயட்டும். ஏன்னா காஞ்ச சட்டியில் தான் இந்த சீரகத்தை போட்டு வறுக்க போகிறோம். சட்டி காயட்டும். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போது சீரகத்தை போட்டுக்கலாம். சீரகத்தை போட்டுட்டு மிதமான தீயில வச்சுக்கோங்க. வச்சுட்டு சீரகத்தை வறுத்துக்கோங்க. அது ஒரு ப்ரௌன் கலர் வரும். பொன்னிறம்னு சொல்ல முடியாது, ப்ரௌன் கலராக வரும். அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. பாருங்க, நிறம் மாறிட்டு வருது. பாருங்க, நிறம் மாறிட்டு வருது. தெரியுதா நிறம் மாறுறது? ஒன்றை கொஞ்சம் வறுத்துக்கோங்க. வறுக்கிறப்பவே உங்களுக்கு சீரகத்தோட மணம் வரும். இப்போ பாருங்க, நல்லா அந்த வறுபட்டுருச்சு, ப்ரௌன் கலரும் வந்துருச்சு. பாருங்க, தெரியுதா? இப்போ தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணி ஊற்றி கொதி வரட்டும். கொதி வந்தவுடனே சிறு தீயில வச்சுக்கலாம். இப்போது அடுப்பை ஏற்றி விட்டுடுங்க. ஒரு கொதி வரட்டும்.
இப்போ பாருங்கள், சுற்றி சூடு வந்து கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ சீரகம் வறுப்பட்டது நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ இந்த கொதி வந்துருச்சு இல்லையா, இதை என்ன பண்ணுங்க, சிறு தீயில வச்சுக்கோங்க. சிறு தீயில வச்சு கொதிக்கட்டும். அதாவது இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றணும் இல்லையா, இது முக்கால் டம்ளர் தண்ணியாக வரணும். அது வரைக்கும் கொதிக்கட்டும் சிறு தீயிலே வச்சு. பாருங்கள், சிறு தீயில வச்சு கொதிச்சுட்டு இருக்கு. கொஞ்சம் அளவு கூட கம்மியாயிருக்கு பாருங்கள். அந்த இது தெரியுது பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஊற்றிருந்தோம் எவ்வளோ கம்மியாயிருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் கம்மியாகட்டும் தண்ணி. அது வரைக்கும் இந்த சிறு தீயிலே கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு டம்ளர் தண்ணி முக்கால் இதுக்கு வந்துருச்சு. மொதல் இவ்வளோ இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் முக்கால் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பை அணைச்சிட்டு வடிகட்டி பருகலாம். இப்போ அடுப்பை அணைச்சிடுவோம். இப்போ வடிகட்டிப்போம். வடிகட்டிட்டாச்சு. டீயை வடிகட்டி எடுத்துக்கிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த டீ பார்த்திங்கன்னா இந்த செரிமான பிரச்சனை, அஜீர்ணம், வயிற்றில் செரிமானம் இல்லாமல் ஒரு மாதிரி வாந்தி வரா மாதிரியே இருக்கிறது, இது மாதிரி சமயங்களில் வயிற்று பொறுமல், வயிறு உப்புசமாக இருக்கிறது, வயிற்றில் காற்று சேர்ந்துட்டு ஒரு மாதிரி வயிறு வலிக்கிற மாதிரி இருக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த சீரக தேநீர் ரொம்ப நல்லது. இதை மூணு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோன்னா இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். நீங்களும் இந்த சீரக தேநீரை போட்டு குடித்து நலம் பெறுங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா, சில சமயங்களில் இதில் கொஞ்சம் எலுமிச்சை புழிஞ்சு குடிச்சுப்பேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு குடிக்கலாம், இல்லாட்டினா அப்படியே இந்த சீரக தே தேநீரை குடிக்கலாம். நீங்களும் இதை குடித்து நலம் பெறுங்கள்.